Hello friends, welcome to our channel. ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். So sorry for the delay. இன்றைக்கி வந்து நம்ம கலாக்காய் ஊறுகாய் எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இந்த கலாக்காய் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா இது வந்து வில்லேஜ் சைடு தான் வந்து அதிகமாக கிடைக்கும். இதோட டேஸ்ட் வந்து புளியங்காய் மாதிரி புளிப்பாக இருக்கும், ரொம்ப புளிப்பாக இருக்கும். ஸோ இந்த ஊறுகாய் வந்து நம்மளுக்கு சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ இது எப்படி பண்ணுறது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த ப கலாக்காய் வந்து பறிக்கும் போதே இது மேலே வந்து பால் வந்து படிஞ்சிருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். அதை நம்ம வந்து நல்லா வாட்டர் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணதுக்கப்புறமா துணி எடுத்து நல்லா இதை ட்ரை பண்ணிக்கலாம். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வந்து ரெண்டாக கட் பண்ணும்போது இது நடுவில் வந்து விதைகள் இருக்கும். இந்த விதைகள் வந்து துவர்ப்பும் கசப்பு தன்மையுமா இருக்கும். ஸோ that நம்ம இந்த விதைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மெஷரிங் கப்பில் தான் இன்றைக்கி வந்து மெஷர் பண்ண போகிறேன். எனக்கு வந்து இது அளந்ததில் வந்து மூணு கப் வந்து கிடச்சிருந்துச்சி. இந்த மூணு கப்புக்கு வந்து நம்ம மற்ற இன்க்ரீடியன்ட் எவ்வளோ போடணுன்றதை பார்க்கலாம். நான் வந்து இந்த மூணு கப் கலாக்காய்க்கு ஒன் அண்ட் ஆஃப் கப் வந்து வெறும் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இல்லை, வெறும் மிளகாய்த்தூள் தான் வந்து ஆட் பண்ணுறேன். மூணு கப்புக்கு ஒன் அண்ட் ஆஃப் கப் வெறும் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா வந்து வெந்தயம் கடுகு தனித்தனியாக வந்து ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெந்தய பவுடர் அண்ட் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடுகு பவுடரை வந்து நான் இன்றைக்கி வந்து யூஸ் பண்ணுறேன். தனித்தனியாக ஃப்ரை ப ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டுமே வந்து கருகாமல் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து உப்பு வந்து ஹாஃப் கப் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன். முழுசாக ஒரு கப் போட்டிருக்கேன், பட் நான் வந்து யூஸ் பண்ணுறது ஹாஃப் கப் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ உப்பு வந்து ஹாஃப் கப் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து பெருங்காயம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி பெருங்காயம் ஆட் பண்ணுறேன். இதை வந்து ஒரு பெரிய பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மூணு கப் அளவுக்கு வந்து நான் வந்து நல்லெண்ணெய் தான் வந்து இன்றைக்கி யூஸ் பண்ண போகிறேன். நல்லெண்ணெய் வந்து ஹாஃப் லிட்டர் நல்லெண்ணெய் வந்து நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த ஹாஃப் லிட்டர் நல்லெண்ணெயை கம்ப்ளீட்டாக இதில் வந்து ஊற்றிடலாம். இது வந்து ஒன் அண்ட் ஆஃப் கப் வந்து நம்மளுக்கு வரும். நான் மெஷர் பண்ண கப்லன்னு பார்த்தீங்கன்னா ஒன் அண்ட் ஆஃப்லேருந்து ஒன்றே முக்கால் கப் வரைக்கும் நம்மளுக்கு வந்து இந்த நல்லெண்ணெய் கிடைக்கும். இதையும் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நம்ம அதிகமாக விட்டால் தான் நிறைய நாள் நம்மளுக்கு வந்து கெடாமல் இருக்கும். ஸோ that அதை ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பெரிய ப சைஸ் பூண்டு வந்து உரித்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு டுவெண்ட்டி டு டுவெண்ட்டி ஃபைவ் ப பல் இருக்கும். இதை வந்து ஒரு பல்ஸ் போட்டு மிக்சியில் எடுத்திருக்கேன். ரொம்ப வந்து அரைக்க வேணாம், ஜஸ்ட் ஒரு திருப்பு திருப்பினா போதும். இல்லை நீங்கள் இடித்து போட்டுக்கிட்டாலும் ஓகே தான். ஸோ அவ்வளோதான், மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்மளுடைய சூப்பர்வான கலாக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு ரெண்டு நாள் ஊற வச்சு நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். இந்த காயெல்லாம் ரொம்ப.